Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களை R Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய lucky sign. Lucky sign எப்படி இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய lucky sign மேல் நோக்கி இருக்கணும். கீழே வந்து வளைவுகள் வரவே கூடாது, புள்ளி வைக்கக்கூடாது, கோடு போடக்கூடாது. கோடு போட்டு ரெண்டு புள்ளி வச்சாவே பிரச்சனைங்க. நிறைய பேருடைய தோல்விக்கு காரணம் கோடு போட்டு ரெண்டு புள்ளி வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு புள்ளி வைப்பாங்க. இதெல்லாம் வீழ்ச்சிக்கு காரணம். நம்மளுடைய எண்ணங்களே நமக்கு எதிரியாக இருக்கும் சில நேரத்தில், புரியுதுங்களா? கொடுத்த பணம் வராது, உடல் சம்பந்தமான சிக்கல்கள் இதெல்லாமே வந்துடும். நமக்கும் நம்மளுடைய கையெழுத்துக்கும் நம்மளுடைய மூளைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுங்க, மனசுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் நம்ம போடுற கையெழுத்து அந்த சுழி வல குறியீடுன்னு சொல்லக்கூடிய அந்த குறியீடு, அதாவது சிக்னேச்சர் அப்படின்றது தான் குறியீடு, சைன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குறியீடானது லக்கான வடிவத்தில் இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு மனரீதியான சிக்கல்களை கொண்டு வந்து விடும். புரியுதுங்களா? நமக்கு ஒரு குழப்பமான மனநிலையை உருவாக்கி விடும். நம்ம சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆஃபீஸில் போயிட்டு 50 கையெழுத்து 100 கையெழுத்து போடுவாங்க. அப்பா என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அதுவே ஒரு நெகட்டிவ் தன்மையாகும். அதனால் லக்கான சைன் எப்படி இருக்கணும் அப்படின்னா மேல் நோக்கி இருக்கணும், 45 டிகிரியில் இருக்கணும், இல்லைன்னா நேராக ஹரிசாண்டலில் இருக்கணும், இல்லைன்னா மேல் நோக்கியே இருக்கணும், அப்வர்ட் மேல் நோக்கியே இருக்கணும். மேல் நோக்கி இருக்கிற கையெழுத்துக்கள் வெற்றியை கொடுக்கும். ஹரிசாண்டல் நேராக இருந்தாலும் வெற்றியை கொடுக்கும். கீழ் நோக்கி இருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும். கையெழுத்து போடும் பொழுது நம்மளுடைய பெயர் தெரிய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. பல பேர் என்ன நினைக்கிறேன்னா, கையெழுத்து போடல என் பேரே தெரியல சார் அப்படின்னு. கையெழுத்து என்பதற்கும் பெயருக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. பெயர் என்பது மொட்டையாக நம்ம எழுதுகிற நம்மளுடைய பெயர் மற்றவங்களுக்கு தெரியுன்றதுக்காக எழுதுறது. கையெழுத்து என்பது நம்மளுடைய பெயர் இன்னொருத்தருக்கு தெரியவே கூடாது. அப்போ நம்ம போடுற கையெழுத்தானது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போது அந்த கையெழுத்து மேல் நோக்கி இருக்கணும், வளைவுகள் வந்து மேல் நோக்கித்தான் இருக்கணும். ஸோ கையெழுத்துக்கும் அந்த நார்மலான நேமுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. கையெழுத்து சுழி வல குறியீடுன்னு பேர். அதுக்கு வந்து ஒரு சிக்னேச்சர், கிறுக்கல்னு சொல்லுவாங்க தமிழில். நம்மளுடைய அடையாளம் நம்மளுடைய கிறுக்கல் தான். அந்த கிறுக்கலை தான் சைன்னு சொல்கிறோம். அது எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் அது லக்காக இருக்கணும். புரியுதுங்களா? அது அது ஒரு சில ஃபார்மேட்டில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது லக்காக இருக்கும். நம்ம வாட்டுக்கு எப்படி வேணாலும் நம்மளை கையெழுத்து போட்டுன்னு சில பேர் மொட்டை மாதிரி போடுவாங்க, அது தப்பு. சில பேர் வந்து பெருக்கல் குறியீடு மாதிரி போடுவாங்க, அதுவும் ராங்கு. இந்த மாதிரிலாம் போடவே கூடாது, புரியுதுங்களா? ஆரம்பத்திலேயே மொட்டை மாதிரி போடுவாங்க. ஓவல் டைப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓவல் டைப் சிக்னேச்சர் அன்லக்கியை தான் கொடுக்கும், புரியுதுங்களா? அது கூடவே கூடாது. ப்ளஸ்ஸு மைனஸு இந்த சிம்பிள்லாம் வரவே கூடாது.
பெருக்கல் குறியீடும் வரக்கூடாது. அதே மாதிரி வால் போன்றும் வகுத்தல் குறியீடு போன்றும் வரக்கூடாது. இதெல்லாம் இந்த குறியீடுகள்லாம் இருந்துச்சுன்னா சிக்னேச்சர் கண்டிப்பாக அவங்களுக்கு பொருளாதார தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். அது இல்லாமல் என்னன்னா அவங்க தொழிலில் ஷைன் பண்ணவே முடியாது. தொழிலில் வெற்றி அடையணுமா இந்த மாதிரி சைன் போடணும். நீங்கள் எந்த மாதிரி மேல் நோக்கி இருக்கணும், லக்கான சைனாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கையெழுத்துக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்குது. இந்த டேட்டா பர்த்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரிலாம் போடுன்ற ஒரு முறை இருக்குது. அந்த முறையின் அடிப்படையில் அவங்களுடைய பேரின் அடிப்படையில் எழுத்துக்களுடைய வடிவ அமைப்புக்கு தகுந்த மாதிரி கையெழுத்து போடணும். சும்மா அதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் அவர் அப்படி போட்டாருன்னு சொல்லி நான் அப்படி போடுறேன் அப்படின்னு போடவே கூடாது. அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். ஒரே பேரில் வேறுபட்ட கையெழுத்துக்கள் அமையும். ஒருத்தர் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு ஒரு சைன் போடுறான்னா அதே மாதிரி நீங்களும் போட்டக்கூடாது. ரெண்டு பேருக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். அப்போது இவருடைய டேட்டா பர்த் வேறு, அவருடைய டேட்டா பர்த் வேறு, அமைப்புகள் வேறு, உடல் அமைப்புகள் வேறு. புரியுதுங்களா? ஒரே மாதிரி போட முடியும்னா கூட முடியாது. அப்போது லக்கான சைனாக இருக்கணும், லக்கான அமைப்பில் இருக்கணும். அப்படி அமைச்சா கண்டிப்பாக நல்லா இருக்கும். கையெழுத்து ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி இருக்குது. கையெழுத்து சரியாக நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும், ஒரு நல்ல மனோநிலையில் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஒரு வெற்றி நோக்கி ஒரு பயணம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு தடைகள்லாம் நீங்கி வெற்றி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டே போகலாம். அப்போது லக்கான சைன் உங்களுக்கு இருந்தால், இல்லைன்னா எல்லாத்துலேயும் தடை, பிரச்சனைகள், எங்கேயோ சிக்கல் இருக்குடா, எங்கேயோ சிக்கல், கடைசியில் பார்த்தா உங்கள் சைனில் இருக்கும். பேர் கூட லக்கா அமைச்சிட்டேன் சார் நியூமராலஜி இப்படி, ஆனால் சைன் சரியாக பண்ணாவிட்ட மறந்துட்டேன் சார் அப்படிம்பாங்க. அதை யாரும் சொல்லவே இல்லைன்னு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெயரும் சிறப்பாக வைத்துக்கொண்டு லக்கி சைனும் சிறப்பாக வைத்து தர தயாராக இருக்கிறேன். ஆகவே உங்களுடைய லக்கி சைனை வந்து உங்களுடைய சைன் வந்து லக்காக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை லக்கா இல்லைன்னா நீங்கள் மாற்றிக்கிங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.